ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். பொருள் தேடுறதுக்காக சிலம்பன் தன்னோட மனைவியை விட்டு பிரிஞ்சு போறான். போன பாடல்ல குறிஞ்சி தன்னோட பிரிவு துயரத்தை தன்னோட தோழி கிட்ட சொன்னதை பார்த்தோம். பிரிவு துயர் அவளுக்கு மட்டும்தானா, அவனுக்கு இல்லையா? காதல்ங்கிறது இரு மனம் ஒண்ணுபடுறது தானே, அப்புறம் எப்படி அவனுக்கு இல்லாம இருக்கும்? கண்டிப்பா இருக்கும், இருக்குது. அதனால தன்னோட வேலைகளை எவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டு தன்னோட மனைவியை பார்க்க தேருல தன்னோட ஊருக்கு திரும்பி வர்றான். அப்ப வரும்போது தன்னோட தேர்ப்பாகன் கிட்ட, சூரியன் மலைக்குள்ள இறங்கிடுச்சுன்னு கவலைப்படாத, ஊரு தூரத்துல இருக்குன்னு நினைச்சு தேரை நிறுத்தலான்னு யோசிக்காத, ஏற்கனவே வேகமா போய்கிட்டு இருக்கிற உன்னோட குதிரைய இன்னும் வேகமா செலுத்து. பாலை நிலத்துக்கு பக்கத்துல இருக்கிற எங்களோட சிற்றூருக்கு போற பாதையெல்லாம் இருப்பை மலர்கள் தரையெல்லாம் கொட்டி கிடக்கும். எங்க ஊரு பெண்கள் உரல் குத்துற ஓசை மலையில இருந்து வர்ற ஆந்தையோட ஓசையோட சேர்ந்து ஒளியும் எதிரொலியுமா கேட்கும். அந்த ஊருல பல அடுக்குகளோட கூடிய உயர்ந்த வீடு எங்களோட வீடு. அங்க பள்ளியோட ஒலியை கேட்டு எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா என்னோட மனைவி. என்னோட மனைவி அழகும் கற்பும் நிறைஞ்சவ மட்டும் கிடையாது, இனிமையான மொழியை பேசக்கூடியவ அவ. அப்படிப்பட்டவளை சீக்கிரமா பார்த்து அவளோட கைகளை பிடிச்சு அணைக்க, அவளோட நீண்ட தலைமுடியை இழுத்து விளையாட என்னை விட என்னோட மனசு எனக்கு முன்னாடியே அங்க போயிடுச்சுன்னு தன்னோட மனசு சொல்றான் சிலம்பன். இதைத்தான் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல ஒன்னான Akananuru 9வது பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பாடியவர் கல்லாடனார். கொல்வினை பொழிந்த கூர்க்குறும் புலிகின் வில்லோர் தூணி வீங்க பெய்த அம்பு நுனை ஏய்ப்ப அரும்பிய இருப்பை செய்படர் அன்ன செங்குழை அகந்தோறு இழுதின் அன்ன தீம்புழல் துய்வாய் உழுது கான் துளையவாகி ஆர் கழல்பு ஆழி வானிற் காலொடு பாரி துப்பின் அன்ன செங்கோட்டு இயவின் நெய்த்தோர் மீமிசை நினத்தின் பறிக்கும் அத்தம் நன்னிய அங்குடிச் சீரூர் கொடுநுண் ஓதி மகளிர் ஒக்கிய தொடிமான் உலக்கை தூண்டுரல் பாணி நெடுமால் வரைய குடிங்கையோடு இரட்டும் குன்று பின் ஒழியப் போகி உரந்துரந்து ஞாயிறு படினும் ஊர் சேய்த்து எனாது துணைப்பறி துறக்கும் துஞ்சாச் செலவின் எம்மினும் விரைந்து வல்லெய்தி பல்மான் ஓங்கிய நல்லில் ஒரு சிறை நிலையி பாங்கர் பள்ளி படுதொறும் பரவி கன்று புகு மாலை நின்றோள் எய்தி கைக்கவியாய்ச் சென்று கண் புதையாக் குறுகி பிடிக்கை அன்ன பின்னகம் தீண்டி தொடிக்கை தைவர தோய்ந்தன்று கொல்லோ நானொடு மிடைந்த கற்பின் வாணுதல் அம்தீம் கிழவி குருமகள் மென்தோள் பெற நசையிச் சென்ற என் நெஞ்சே. என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.